ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் பண்ண போகிறோம். ரெண்டு ஆனியன், ஒரு மிளகா, மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன தக்காளி, ரெண்டு முட்டை. வாங்க எப்படி பண்ணலாம் பார்ப்போம். முட்டை பொடி மாசுக்கு தேவையான எல்லாம் வெட்டி வச்சாச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகா எல்லாம் வெட்டி வச்சாச்சு. வாங்க முட்டை வாங்க முட்டை பொடி மாசு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். நம்மளை கேமராமேன் இதோட எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த சூடாகுது, எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இதோட கடுகு, கொஞ்சோட சீரகம். ம் லைட்டாக சிம்மில் வச்சிடும் அடுப்பை. நல்லா சூடாச்சு. இப்போ வந்து மிளகாய் எடுத்து போடுவோம். இது பூண்டு போட்டுக்கிறோம். போடுவோம். மிளகா வாசத்துக்கு இருமல் தூச்சி. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம். கையில் தான் எடுத்து போட வேண்டியிருக்கு. நம்ம அப்படியே கொட்ட முடியாதுல்ல, கேமராவும் பிடிக்க வேண்டியிருக்கு, ஃபோனையும் பிடிக்க வேண்டியிருக்கு. ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா தக்காளி வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். ஃப்ளேமை குறைச்சிக்கிடுவோம், ரொம்ப ஹீட்டாக இருக்குது.
இது சின்ன கரண்டி ஒரு அரை கரண்டி மஞ்சள் போட்டுக்கிடுவோம். நம்ம மிளகா போட்டதுனால மிளகா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறோம். காரம் அதிகமாக இருக்கும். நல்லா ஓரளவு மசாலா அந்த வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை உடச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிடலாம். உடனே கிண்ட வேணாம், இன்னும் ரொம்ப கலைஞ்சிரும் முட்டை. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுவோம். அதான் அந்த பொடி மாசுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உண்மையிலே பொடி மாசு உண்மையிலே சூப்பராக வந்துருச்சு. நல்லா அந்த பொழு பொழுன்ட்டு அந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்தாச்சு. இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும் பொடி மாசு, அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி இன்னொரு தக்காளி கூட போடலாம். பட் ஆனால் ரொம்ப சொத சொதன்னு ஆயிடுச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். ஃபைனலாக சாப்பிட போகிறோம். முட்டை பொடி மாஸ், சாதம், வெள்ளை தட்டாம்பயிறு குழம்பு. முட்டை பொடி மாஸ் வந்து டேஸ்ட்டு பார்த்துருவோம். வாங்க சாப்பிட்லாம். ம் உண்மையிலே நல்லாயிருக்கு. காரம் எல்லாம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.